அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
புத்தாண்டிற்காக கிராமங்களுக்கு சென்ற மக்கள் மீண்டும் கொழும்புக்கு திரும்புவதற்கு விசேட போக்குவரத்து சேவைகள் ஆரம்பம். கடந்த 24 மணித்தியாலங்களில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் 6 உயிரிழப்பு. விபத்துக்களை தவிர்க்கும் நோக்கில் செயற்படுமாறு சுகாதார தரப்பினர் கோரிக்கை. கொழும்பு மாநகர சபை உள்ளிட்ட 18 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தபால் மூல வாக்கெடுப்பு தாமதமாகும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவிப்பு. தடுத்து வைக்கப்பட்டுள்ள சிவனேசத்துறை சந்திரகாந்தனை அவரது சட்டத்தரணி என்ற வகையில் உதய கம்பன்பில சந்தித்தார். ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திற்கான நிதியை வழங்காதிருக்க ட்ரம்பின் நிர்வாகம் தீர்மானம்.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். தமிழ் சிங்கள புத்தாண்டுக்காக தமது சொந்த ஊர்களுக்கு சென்ற மக்கள் கொழும்புக்கு திரும்புவதற்கான விசேட போக்குவரத்து சேவைகள் இன்று முதல் ஆரம்பமாகின்றன. தமிழ் சிங்கள புத்தாண்டுக்காக தத்தமது கிராமங்களுக்கு சென்ற மக்கள் மீண்டும் கொழும்புக்கு வருவதற்கான போக்குவரத்து ஏற்பாடுகள் தொடர்பில் இன்று காலை நாம் ஆராய்ந்தோம். காலி, மாத்தறை, குருநாகல், அனுராதபுரம் உள்ளிட்ட பல பகுதிகளில் உள்ள முக்கிய பஸ் நிலையங்களில் அவசியமான பஸ் சேவைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. பயணிகளின் தேவைக்கேற்ப இன்று முதல் 21ஆம் தேதி வரை அதிக அளவான பஸ்களை சேவையில் ஈடுபடுத்த திட்டமிட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் போக்குவரத்து பிரதி முகாமையாளர் THRT Chandrasiri தெரிவித்தார். இதற்கமைய இந்த போக்குவரத்து சேவைகள் பிரதானமாக கொழும்பு, மகரகம, கடவத்தை பகுதிகளை மையமாக கொண்டு முன்னெடுக்கப்படவுள்ளன.
ප්‍රාදේශික ශ්‍රී ලංකා ප්‍රාදේශික 12 පදනම් කරගෙන බස් සේවාව කොළඹ, මහරගම, කඩවත යන ප්‍රධාන නගරවලට ඉලක්ක කරගෙන ක්‍රියාත්මක කරන්න ඒ එක් එක් ප්‍රාදේශිකවල ඒ ශ්‍රී ලංකන් ඩිපෝ 107ක් තිබෙනවා.
மகரகம கடவத்தை பகுதிகளை பிரதானமாக கொண்டு முன்னெடுக்கப்படுகின்ற சேவைகளில் 107 பிராந்திய டிப்போக்கள் காணப்படுகின்றன. அந்த 107 டிப்போ ஊடாக புறநகர் பகுதியிலிருந்து கொழும்பின் பிரதான நகரத்திற்கு பஸ் சேவைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
ඒ 107න් ආසන්නතම උප නගරවල ඉඳලා කොළඹ ප්‍රධාන නගරයට බස් සේවා දුර සේවා සියල්ල ක්‍රියාත්මකයි.
பிரதான பஸ் அட்டவணைக்கு மேலதிகமாக அதிகளவான பஸ்கள் சேவையில் முன்னெடுக்கப்படுகின்றன.
මේක ඩිපෝ වල ඩිපෝ කළමනාකාරීත්වයේ ඔස්සේ තමයි සැලසුම් කරලා තියෙන්නේ.
இதனிடையே தமிழ் சிங்கள புத்தாண்டுக்காக தத்தமது கிராமங்களுக்கு சென்ற மக்கள் மீண்டும் கொழும்புக்கு திரும்புவதற்காக ரயில்வே திணைக்களமும் இன்று முதல் விசேட ரயில் சேவைகளை முன்னெடுக்க உள்ளது. இதற்கமைய காலி, கண்டி, அனுராதபுரம், காங்கேசந்துறை ஆகிய இடங்களிலிருந்து இந்த போக்குவரத்து சேவைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. இதற்கிடையே இன்று அலுவலக நாள் என்பதால் வழமை போன்று அலுவலக ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்படும் என ரயில்வே திணைக்களம் தெரிவிக்கின்றது.
கடந்த 4 நாட்களில் அதிவேக வீதிகளூடாக 17 கோடி ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளது. குறிப்பிட்ட காலப்பகுதியில் அதிவேக வீதிகளில் பயணித்த வாகனங்களின் எண்ணிக்கை 4,97,223 ஆகும். கடந்த 11ஆம் தேதி அதிவேக வீதிகளில் அதிக எண்ணிக்கையிலான வாகனங்கள் பயணித்துள்ளன. அன்றைய தினம் 1,63,541 வாகனங்கள் பயணித்துள்ளதுடன் 5,46,66,450 ரூபாய் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளது. தமிழ் சிங்கள புத்தாண்டினை வரவேற்பதற்காக பல்வேறு நிகழ்வுகள் நாடளாவிய ரீதியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. தம்புள்ளை நகர மக்கள் பட்டாசு கொளுத்தி இவ்வாறு புத்தாண்டை வரவேற்றனர். காலி அலுத்வல தெற்கு பகுதியில் இன்று புத்தாண்டு நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்றன. வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்களும் புத்தாண்டினை முன்னிட்டு பல்வேறு கொண்டாட்டங்களை ஏற்பாடு செய்திருந்தனர். ஆஸ்திரேலியாவின் மெல்போர்னில் வாழ்கின்ற இலங்கையர்கள் புத்தாண்டை இவ்வாறு கொண்டாடினர். இலங்கையர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வு நியூசிலாந்து ஆக்லாந்தில் நடைபெற்றது. ஆக்லாந்தில் உள்ள வடக்கு ஷோ பௌத்த நிலையத்தில் விகாராதிபதி தலபத்வவ சத்தாதிச தேரரின் தலைமையில் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இது பண்டிகை காலம். இந்த நேரத்தை மகிழ்ச்சியாக செலவழிக்கின்ற அதே சந்தர்ப்பத்தில் உங்கள் பாதுகாப்பில் அதிகமாக கவனம் செலுத்துவது முக்கியமானதாகும். கடந்த 24 மணித்தியாலங்களில் சிறுமியொருவர் உள்ளிட்ட 6 பேர் வாகன விபத்துகளில் உயிரிழந்துள்ளனர்.
A9 வீதியின் மிகிந்தலை வல்மொரண பகுதியில் நேற்று இரவு இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். கப்ரக வாகனம் ஒன்று வீதியை விட்டு விலகி வடிகானுடன் மோதியதாலேயே இந்த விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவ இடத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றும் ஒருவர் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்தில் மிகுந்தலை கல்குளம பகுதியைச் சேர்ந்த 37, 27 வயதான இருவர் உயிரிழந்துள்ளனர். அதிக வேகமே விபத்துக்கான காரணமாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர்.
பண்டிகை காலங்களில் ஏற்படும் திடீர் விபத்துக்களை தடுத்துக் கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு சுகாதார அமைச்சு பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. வருடாந்தம் புத்தாண்டு காலப்பகுதியில் 75 முதல் 100 வரையானோர் விபத்துகளால் உயிரிழப்பதாக அமைச்சின் தொற்றா நோய் பிரிவின் விசேட வைத்திய நிபுணர் சமித் சிறிதுங்க தெரிவித்தார். பண்டிகை காலத்தில் வாகன விபத்துக்கள், திடீர் அனர்த்தங்கள் தொடர்பில் கடந்த காலங்களில் எமக்கு கசப்பான நினைவுகளே உள்ளன. உங்கள் உயிர் எங்களுக்கு விலை மதிப்பற்றது என்பதால் இந்த செய்தியை உங்களுக்கு நினைவூட்டுகின்றோம். பண்டிகை காலத்தின் போது தூர பயணங்களை மேற்கொண்டு உறவினர்களை நாடிச் செல்லும் சந்தர்ப்பத்தில் கட்டாயமாக அவதானமாக செயற்படுங்கள். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் மது அருந்துவிட்டு வாகனத்தை செலுத்த வேண்டாம். மது அருந்திவிட்டு வாகனத்தை செலுத்தாமல் இருப்பது சாரதி என்ற ரீதியில் உங்களது பொறுப்பாகும். அதிவேகத்தில் வாகனத்தை செலுத்துவதை தவிர்க்குமாறும் நாம் உங்களிடம் கோரிக்கை விடுக்கின்றோம். நீர்நிலைகளில் குளிக்கும் போது மிகவும் அவதானமாக செயற்படுங்கள். நீர்நிலைகளில் குளிக்கும் போது பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றுமாறும் நாம் உங்களிடம் கோரிக்கை விடுக்கின்றோம். சிறுவர்கள் நீர்நிலைகளில் குளிக்கும் போது அது தொடர்பில் பெரியோர் கவனம் செலுத்த வேண்டும். அது தொடர்பில் அவதானமாக இருங்கள். புது வருட மகிழ்ச்சி உங்களது கைகளிலிருந்து அற்றுப்போவதற்கான சூழலை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம்.
வவுனியா தவசிக்குளம் பகுதியில் உள்ள நீர் தடாகத்தில் மூழ்கி இளைஞர் ஒருவர் நேற்று உயிரிழந்துள்ளார்.
வவுனியா தவசிகுளம் பகுதியில் உள்ள நீர் தடாகத்தில் குளிக்க சென்ற இளைஞர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார்.
குறித்த இளைஞரை அங்கிருந்தவர்கள் உடனடியாக மீட்டு வவுனியா வைத்தியசாலையில் அனுமதித்த போது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நாவலிப்பட்டியை சேர்ந்த 18 வயதான இளைஞரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளதுடன் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
பிள்ளையான் எனப்படும் சிவனேஸ்துரை சந்திரகாந்தனை உதய கம்மன்பில சந்தித்துள்ளார். அவரது சட்டத்தரணி என்ற வகையிலேயே உதய கம்மன்பில இந்த சந்திப்பை மேற்கொண்டுள்ளார்.
தற்போது 90 நாட்கள் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிள்ளையானை சந்திக்க வேண்டும் என சட்டத்தரணி உதய கம்மன்பில முன்னதாக திணைக்களத்திற்கு அறிவித்திருந்தார். பிள்ளையானை சந்திக்க அவரது சட்டத்தரணிக்கு மாத்திரமே சந்தர்ப்பம் வழங்கப்படும் என போலீசார் தெரிவித்திருந்தனர். இதற்கமைய உதய கம்மன்பிலவே தமது சட்டத்தரணி என பிள்ளையான் அறிவித்தமைக்கு அமைய சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. பிள்ளையான் எனப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் ஒருவரை கடத்தி காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்காக மட்டக்களப்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கடந்த 8ஆம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார். இதனிடையே சிவனேசதுரை சந்திரகாந்தன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்பட்டுள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் அண்மையில் தெரிவித்திருந்தார்.
The Local Government Election Sri Lanka 2025.
Colombo மாநகர சபை உள்ளிட்ட 18 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தபால் மூல வாக்கெடுப்பு தாமதமாகும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
குறித்த உள்ளூராட்சி மன்றங்களுக்காக எதிர்வரும் மே 6ஆம் தேதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடாத்தப்படுவதை தடுத்து பிறப்பிக்கப்பட்டிருந்த இடைக்கால தடை உத்தரவினால் தபால் மூல வாக்குச்சீட்டுகளை அச்சிடுவதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக ஆணைக்குழு அறிவித்துள்ளது. தற்போது குறித்த வழக்கின் தீர்ப்பை ஆய்வு செய்து அரசு அச்சகத்திற்கு அறிவிப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் RMAL Ratnayake தெரிவித்தார். எவ்வாறாயினும் 227 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தபால் மூல வாக்குச்சீட்டுகளை விநியோகிக்கும் பணிகள் தற்போது நிறைவடைந்துள்ளன. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்கெடுப்பை எதிர்வரும் 22, 23, 24 ஆகிய தினங்களில் நடாத்துவதற்கு திகதி நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. குறித்த தினங்களில் வாக்களிக்க முடியாத தபால் மூல வாக்காளர்கள் ஏப்ரல் 28 மற்றும் 29 ஆகிய தினங்களில் வாக்களிக்க முடியும். கொழும்பு மாநகர சபை உள்ளிட்ட 18 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் நடவடிக்கைகளை இடைநிறுத்தி மேன்முறையீட்டு நீதிமன்றம் கடந்த 7ஆம் தேதி இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்திருந்தது. தமது வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக சில அரசியல் கட்சிகள், சுயாதீன குழுக்கள் தாக்கல் செய்த ரிட் மனுவை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள அனுமதி வழங்கி இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. எவ்வாறாயினும் இடைக்கால தடை உத்தரவை நீக்கி மேன்முறையீட்டு நீதிமன்றம் கடந்த 11ஆம் தேதி உத்தரவிட்டிருந்தது. குறித்த உள்ளூராட்சி மன்றங்களுக்காக தாக்கல் செய்யப்பட்டு நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்களை மீண்டும் ஏற்றுக்கொள்ளுமாறு உத்தரவிட்டு இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. சட்டமா அதிபரால் சமர்ப்பிக்கப்பட்ட நகர்த்தல் பத்திரத்தை பரிசீலித்த பின்னர் மேன்முறையீட்டு நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் தொடர்பான தேர்தல் சட்ட மீறல்கள், குற்ற செயல்கள் தொடர்பாக 159 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அவற்றில் 32 குற்றவியல் முறைப்பாடுகளும் தேர்தல் சட்டமீறல்கள் தொடர்பான 127 முறைப்பாடுகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். தொடர்பில் தேர்தலில் போட்டியிடும் 15 வேட்பாளர்கள், 52 ஆதரவாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலும் 12 வாகனங்கள் போலீசாரினால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன.
இன்றைய தினம் மத்திய மலைநாட்டை தவிர்த்து நாட்டின் ஏனைய பகுதிகளில் மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை கவனிக்கப்பட வேண்டிய மட்டத்தில் காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அதிக வெப்பம் தொடர்பில் சிறார்கள், முதியோர்கள் மற்றும் நோயாளர்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் எதிர்கூறல் பிரிவின் பணிப்பாளர் மெரில் மெண்டிஸ் கூறினார். அதிக களைப்பை ஏற்படுத்தும் செயற்பாடுகளை மட்டுப்படுத்தி தேவையான அளவு நீர் அருந்துமாறும் நிழலான இடங்களில் ஓய்வெடுக்குமாறும் அவர் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளார். அத்துடன் திறந்த வெளிகளில் பயணிப்பதை தவிர்த்தல், இலகுவான நிறங்களில் ஆடைகளை அணிதல், நீராகாரங்களை அருந்துதல் உள்ளிட்ட செயற்பாடுகளின் ஊடாக அதிக வெப்பத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள முடியும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் எதிர்கூறல் பிரிவின் பணிப்பாளர் மெரில் மெண்டிஸ் தெரிவித்துள்ளார். இதனிடையே இன்று மாலை அல்லது இரவு வேளையில் நாட்டின் பல பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய சப்ரகமுவ, தெற்கு ஊவா மாகாணங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யும் சாத்தியம் உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை ஏற்படக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான விடயங்களில் கவனம் செலுத்துமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது.
பதுளை பண்டாரவளை பிரதான வீதியின் ஹல்ப பகுதியில் மரமொன்று முறிந்து விழுந்தமையினால் குறித்த வீதியுடனான போக்குவரத்து ஒரு வழி பாதையாக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது.
பதுளை பண்டாரவளை பிரதான வீதியின் ஹல்ப பகுதியில் மரமொன்று முறிந்து வீழ்ந்தமையால் குறித்த வீதியுடனான போக்குவரத்து ஒரு வழி பாதையாக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்போது குறித்த வீதியால் பயணித்த முச்சக்கர வண்டிக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதுடன் மின் கம்பங்களும் சேதமடைந்துள்ளன. குறித்த வீதியை வளமைக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மற்றும் பிரதேச மக்கள் முன்னெடுத்துள்ளனர்.
சூடானில் மோதலில் ஈடுபட்டுள்ள கிளர்ச்சியாளர்கள் விரைவான நியாயமான தீர்வை காண வேண்டும் என ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைவர் வால்கர் டர்க் வலியுறுத்தியுள்ளார். சூடானில் நிலவி வரும் வன்முறைகளினால் பொதுமக்கள் உயிரிழக்கும் எண்ணிக்கையும் அதிகரித்து வருவதாக அவர் மேலும் குறிப்பிட்டார். சூடான் கிளர்ச்சியாளர்களால் 400க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. அண்மையில் சூடானில் கிளர்ச்சியாளர்கள் நடத்திய தாக்குதலில் இவர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை மேலும் குறிப்பிட்டுள்ளது. சூடானில் டார்பூர் பகுதியில் கிளர்ச்சி குழுக்கள் தற்போது தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளன. கடந்த வாரம் அவர்கள் எல் பஷர் நகரின் மீது கடுமையான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தனர். அண்மையில் சூடான் ராணுவம் அதிக அளவிலான தரை வான்வழி தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
அமெரிக்காவின் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துக்காக ஒதுக்கப்பட்ட 2 பில்லியன் அமெரிக்க டாலர் நிதி விடுவிப்பை நிறுத்த அமெரிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. வெள்ளை மாளிகையின் பல கோரிக்கைகளை ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் நிராகரித்ததை அடுத்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துக்கான $2 பில்லியன் நிதி விடுவிப்பை நிறுத்த தீர்மானித்துள்ளார். பல்கலைக்கழக இணைப்பு நடைமுறையில் மாற்றங்கள் உள்ளிட்ட பல கோரிக்கைகள் வெள்ளை மாளிகையால் முன்வைக்கப்பட்டிருந்தன. குறித்த நடவடிக்கைக்கு பதிலளித்த அமெரிக்க பல்கலைக்கழக நிர்வாகம் வெள்ளை மாளிகை அதன் நிர்வாக செயற்பாடுகளை மாற்ற முயற்சிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி தனது கொள்கைகளை மாற்றி அமைக்குமாறு விடுக்கும் அழுத்தத்தை எதிர்த்து போராடும் அமெரிக்காவின் முதல் பல்கலைக்கழகம் இதுவென்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்தியில். வணக்கம்.